இதே ராமனெத்தனி ராமடி படத்துல இப்ப இந்த காட்சி சிவாஜி போய் நடிகனாய் திரும்பி வந்த காட்சி பார்த்தீங்க. இப்ப ஒரு பொண்ணு பார்க்க வருவார், பொண்ணு கேட்க வருவார் நம்ம நம்பியார்கிட்ட. தேவகின்ற KR Vijaya அம்மாவை விரும்பியிருப்பார். அவர் ஒரு சாப்பாட்டு ராமன், ஒரு அப்பாவி கேரக்டர். அவர் வந்தப்போ ஷூ காலால எட்டி மிதிச்சு சிவாஜியை வந்து அவமானப்படுத்தி துரத்துவாரு. போகும்போது சிவாஜி சாருக்கு ஒரு ஃபிட்ஸ் வருங்க. அப்ப அப்பா என்ன எழுதியிருக்காரு, அந்த ஃபிட்ஸில் வந்து டைலாக் எழுதியிருக்காரு. அதாவது நான் போறேன், திரும்பி வருவேன், நான் வந்து பணக்காரரோட வருவேன், அப்ப நான் இதை பண்ணுவேன்னு டைலாக் எழுதியிருக்காரு. அப்ப சிவாஜி சொல்றாரு, அப்படியே ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கிட்டே இருந்தவர், முருகா இங்க டைலாக் வேணாண்டான்ட்டாராம். இல்லைங்க, இங்க இந்த இடத்துக்கு முக்கியமான இடம்னா, இல்லடா இந்த இடத்துக்கு டைலாக் வேணாம், நான் ஒன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வச்சுக்க, இல்லைன்னா வேண்டான்னு சொல்லிட்டுங்க. என்ன உள்ள பாருங்க, அவன் படிக்காதவன், ரொம்ப பேசலாம் தெரியாதவன், ரொம்ப அப்பாவி. அவன் உணர்த்த, அதாவது நான் பெருசாய் வருவேன், வந்து காட்டுவேன், இந்த இடத்துல நிப்பேன்னு சொல்லி அந்த ஷூ காலில் எட்டி மிதிச்சு ஃபிட்ஸ் வந்து விழுந்து அந்த தெருத்துல உட்காந்துட்டு நாக்க மடிச்சுட்டு அடிப்பாருங்க. அடிச்சுட்டு அந்த வெறியில சொல்லுவாரு பாருங்க, வெறும் எக்ஸ்பிரஷன் தான், நான் வருவேன்டா, பணக்காரனா வருவேன், வந்து காட்டுவேன்டா, நான் அப்ப அது வரைக்கும் நீ காத்திருக்கணும்டான்னு சொல்றாரு பாருங்க. அதுக்கப்புறம் தான் இந்த காட்சி, வசனமே கிடையாதுங்க. அப்ப என்னாச்சுன்னா, இந்த இதுல முக்கியமானது டேக்க கட்டு சொல்லலைங்க யாருமே, எல்லாரும் கண்ணு கலங்கி இருக்காங்க. அப்பா கண்ணு கலங்கி இருக்காரு, மாதவன் சார் கண்ணு கலங்கி இருக்காரு, எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சிவாஜி டே கட் சொல்லுங்கடா, கட் சொல்லுங்கடா, யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க. அப்ப அவரே கட் அப்படி முதல் முறையா அவர் கட்டுன்னு சொன்னது அப்பதான். என்னடா அப்படின்னு அப்ப கலங்கிட்டு வந்து சொன்னாரு, நல்ல வேலைங்க இதுக்கு டைலாக் எழுதாம விட்டனே, இப்ப எழுதாம, அதாவது சிலதுக்கு வசனம் வேண்டும், சிலதுக்கு வசனம் வேண்டாங்க. இப்போ அந்த ஸ்பாட்ல எடுக்கிற ஒரு டிசிஷன்.